ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒருவர் பிறந்த தேதியானது 8, 17, 26 போன்ற தேதிகளில் பிறந்திருந்தாலோ அல்லது தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டினா நம்பர் 8 வந்தால் 2026 அவர்களுக்கு என்ன சொல்ல போகிறது? நம்பர் 8இல் தான் வந்து கொண்டிருக்கிறது. இது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. இது நெகட்டிவா பாசிட்டிவா என்பதும் எனக்கு தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்னோட கேள்வி கேட்குறாங்க. ஸோ அனைவருக்குண்டான ஒட்டுமொத்தமான பதிலாக இந்த பதிவை நாங்கள் தயாரித்துள்ளோம். ஒரு 4-5 பேரை சொல்லலாம் அப்படின்னா நடிகர் விக்ரம் சொல்லலாம், எம்ஜிஆர் சாரை நம்ம சொல்லலாம். இப்போ நான் சொன்ன நபர்கள் மாதிரி இன்னும் நிறைய சொல்லலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இளமை காலத்தில் இவர்கள் சந்திக்காத பிரச்சனைகளே இல்லை. ஆனால் முதுமை காலத்தில், அதாவது ஒரு 32, 33, 40 வயதுக்கு பிறகு இவர்களைப் போல் சாதித்தவர்களும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நாம் சொல்ல முடியும். ஒரு பெரிய கூட்டத்தையே வைத்து தீனி போடுவது போல், அதாவது யாரும் வெகு எளிதில் எட்ட முடியாத ஒரு உயரத்துக்கு இவர்களால் பயணிக்க முடியும். முதல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் தனிமையில் ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல், ஏதோ ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் மூட் அவுட்டாக இருப்பது போல் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை நீங்கள் களைய வேண்டும். அதாவது ஆரம்பத்தில் ஒரு போராட்டம், அதாவது கல்வி வேற ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறது, வேற ஒரு லைனுக்கு போய் உட்கார்றது, படிப்பை சில நேரங்களில் கொஞ்சம் தவற விட வேண்டிய ஒரு சூழ்நிலை, எல்லா வசதிகள் இருந்தும் கூட சில நேரங்களில் தாய் தந்தையின் அன்பு பர்பஸாக இல்லாமல் ஒரு காலேஜில் போய் படிக்கிறது, ஒரு ஹாஸ்டலில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளில் கூட நம்ம பேரண்ட்ஸினுடைய அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷனை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒருவர் பிறந்த தேதியானது 8, 17, 26 போன்ற தேதிகளில் பிறந்திருந்தாலோ அல்லது தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டினா நம்பர் 8 வந்தால் 2026 அவர்களுக்கு என்ன சொல்ல போகிறது? 8ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே தெரியும். Number 8 represents planet Saturn. Saturn அப்படின்னா சனி என்ற கிரகத்தை சனி என்ற கிரகத்துக்கு உண்டான காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ ஆயுள் காரகன் அப்படிங்கிறது சாட்டன். ஒரு மனிதனுக்கு ஆயுளை அபிவிருத்தி செய்ய வேண்டும் அப்படின்னா இந்த சாட்டன் என்ற கிரகத்தை நம்மளால் முடிந்த அளவுக்கு பலப்படுத்த வேண்டும். இந்த சாட்டன் அப்படிங்கிறது நமக்கு அனுகூலமாக பலமாகும் பொழுது நிறைய அந்த நோய்களிலிருந்து நாம் வெளியே வர முடியும். பொதுவாக இன்றைக்குமே நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்பர் 8 அப்படிங்கிறது பேசிக்கலாக அன்லக்கி, 8, 17, 26 அப்படிங்கிறது நான் எதிர்பார்ப்பதில்லை. ஆனாலும் எனக்கென்று நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம்னா நம்பர் 8இல் தான் வந்து கொண்டிருக்கிறது. இது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. இது நெகட்டிவா பாசிட்டிவா என்பதும் எனக்கு தெரியவில்லை இப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்னோட கேள்வி கேட்குறாங்க. ஸோ அனைவருக்குண்டான ஒட்டுமொத்தமான பதிலாக இந்த பதிவை நாங்கள் தயாரித்துள்ளோம். அதாவது அதிகமாக சோதனைகளையும் வேதனைகளையும் வாழ்வில் முதலில் சந்தித்து பிறகு அதிகமான சாதனைகளை செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னா ஒரு 4-5 பேரை சொல்லலாம். அப்படின்னா நடிகர் விக்ரம் சொல்லலாம், எம்ஜிஆர் சாரை நம்ம சொல்லலாம். இப்போ நான் சொன்ன நபர்கள் மாதிரி இன்னும் நிறையா சொல்லலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இளமை காலத்தில் இவர்கள் சந்திக்காத பிரச்சனைகளே இல்லை. ஆனால் முதுமை காலத்தில், அதாவது ஒரு 32, 33, 40 வயதுக்கு பிறகு இவர்களைப் போல் சாதித்தவர்களும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நாம் சொல்ல முடியும். மனதளவில் இப்போ நம்ம இந்த 8 அப்படிங்கிற மாதிரி நாம் முடங்கிவிடக்கூடாது. அதாவது மிகவும் ஒரு சாதாரணமாக வாழ்வை ஆரம்பித்து பிறகு அந்த ஒரு பொறுமையை, அதாவது சகிப்புத்தன்மையை எவ்வளவு அடி வாங்கினாலும் இவர் திரும்பவும் எந்திரித்து வருகிறார், இவர் ஒதுங்குவதில்லை, ஒரு வெறி பிடித்து வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று பயணிக்கிறார் அப்படின்னா அதெல்லாம் இந்த 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்கள் தான் பெரும் வெற்றியாளர்களாக இவர்களால் மாற முடியும். அதுவும் எப்படின்னா ஒரு பெரிய கூட்டத்தையே வைத்து தீனி போடுவது போல், அதாவது யாரும் வெகு எளிதில் எட்ட முடியாத ஒரு உயரத்துக்கு இவர்களால் பயணிக்க முடியும். முதல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் தனிமையில் ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல், ஏதோ ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் மூட் அவுட்டாக இருப்பது போல் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை நீங்கள் களைய வேண்டும். 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா இங்கிலீஷில் 26 ஆல்பபெட்ஸ் சர்வமும் அதில் அடங்குது. ஒரு எலக்ட்ரானிக் கால்குலேட்டராக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு மொபைல் ஃபோனுடைய டிஸ்பிளே கேட்ஜெட்டாக இருக்கட்டும், நம்பர் 8 அப்படிங்கிற ஒரு சிம்பல் பார்த்தோம்னா அந்த அப்பேரட்டஸ் ஆஃபில் இருக்கும் பொழுது அந்த டிஸ்பிளேல நீங்கள் பார்க்க முடியும். 0லேருந்து 9 வரைக்கும் எந்த நம்பராக இருந்தாலும், ஏலேருந்து இசட் வரை எந்த ஒரு ஆல்பபெட்டாக இருந்தாலும் அந்த 8 அப்படிங்கிற ஒரு டிஸ்பிளேக்குள் நீங்கள் பார்க்க முடியும். 8 8 மனித வாழ்வை பிரித்துக்கொள், இதில் எந்த எட்டில் நீ இருக்கிறாய் என்பதை பார்த்துக்கொள் அப்படின்னு சூப்பர் ஸ்டாரை வந்து பாடலில் சொல்லியிருக்கிறார். இப்போது எல்லாருக்குமே தெரியும், இந்த மகரம் கும்பம் காலபுருஷ சக்கரத்தில் 10ஆம் வீடாகவும் 11ஆம் வீடாகவும் வருகிறது. 10 அப்படிங்கிறது தொழில், அதுதான் கர்மம் என்று அழைக்கப்படுவதுண்டு. 11ங்கிறது லாபம், நினைத்த காரியத்தில் வெற்றி. இந்த ரெண்டு வீட்டினுடைய அமைப்பை பார்த்தாலே 8ஆம் எண் போல் தான் இருக்கும். இப்போ காலபுருஷனுக்கே தொழிலாகவும் லாபமாகவும் வரக்கூடிய கிரகம். அதுவும் இல்லாமல் நவக்கிரகங்களில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் இந்த சாட்டன் தான். அஷ்ட திக்குகள் அப்படின்னு நாம் வந்து சொல்வதுண்டு, 8 டைரக்ஷன்ஸ். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அப்படின்னு வந்து நாம் சொல்வதுண்டு. இந்த அஷ்ட திக்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த சாட்டானுக்கு கொடுக்கக்கூடிய மூளையைத்தான், சனி மூளையைத்தான் ஈசான மூளை அப்படின்னு அழைப்பார்கள். நீங்கள் அந்த வாஸ்துவெல்லாம் இன்னைக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த ஒரு வீட்டில் அந்த ஈசான்ய மூளைன்னு சொல்லக்கூடிய சனி மூளை வந்து அந்த இடத்தினுடைய எக்கானமிக்கல், குறிப்பாக ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுப்பதற்கு எந்த அளவுக்கு அது ஒரு பிரதானம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு நீங்களே எங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் எல்லாருக்குமே நன்றாக தெரியும். கைரேகை சாஸ்திரத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த லைன் ஆஃப் டெஸ்டினி அப்படிங்கிறது தான் விதிரேகை. இது வந்து இந்த சனி மேடு, சாட்டானுடைய அந்த மவுண்டை நோக்கி நகரக்கூடிய இந்த ரேகைக்குத்தான் லைன் ஆஃப் டெஸ்டினி என்று அழைக்கப்படுவது. அப்போ ஒரு நபரின் வாழ்வில் ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த லைன் ஆஃப் டெஸ்டினியை வைத்துத்தான் கணிதம் செய்வார்கள். இப்போ சிவஸ்வரூபங்கள் அப்படிங்கிறது வந்து 8 அஷ்டமா சித்துக்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? அதே போல் அஷ்ட பாலகர்கள், அஷ்டலக்ஷ்மிகள், அஷ்ட வசுக்கள், இந்த மாதிரி வந்து இந்த நம்பர் 8 அப்படிங்கிறது பார்த்தோம்னா பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கும் நீதிபதி, unpartial judge, symbol of human justice. அப்போது அந்த நீதி தேவதையின் கண்கள் ஏன் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து விஐபி, இவர் சாதாரண மனிதர் அப்படிங்கிற அந்த ஒரு டிஃபரன்ஷியேஷன் இல்லாமல் தண்டிக்கக்கூடிய நபர். அப்போ தண்டனைங்கிறது யாருக்கு கிடைக்கும்? தவறு செய்திருந்தால் தானே அந்த தண்டனைங்கிறது கிடைக்கும். தவறே செய்யாத நபர்கள் ஏன் இந்த 8ஆம் நம்பரை பார்த்து பயப்பட வேண்டும்? அதாவது ஆரம்பத்தில் ஒரு போராட்டம், அதாவது கல்வி வேற ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறது, வேற ஒரு லைனுக்கு போய் உட்கார்றது, படிப்பை சில நேரங்களில் கொஞ்சம் தவற விட வேண்டிய ஒரு சூழ்நிலை, எல்லா வசதிகள் இருந்தும் கூட சில நேரங்களில் தாய் தந்தையின் அன்பு பர்பஸாக இல்லாமல் ஒரு காலேஜில் போய் படிக்கிறது, ஒரு ஹாஸ்டலில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளில் கூட நம்ம வந்து பேரண்ட்ஸினுடைய அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷனை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் இவர்களுக்கு இருக்கும், ஏற்படும். அதையெல்லாம் மீறித்தான் நாம் நம்மளுடைய விஷயத்தை எடுத்து காண்பித்து ஜெயிக்க வேண்டும். அதாவது ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அவமானக்காரகன் அப்படிங்கிறது இந்த சாட்டான் என்ற கிரகத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பெயர். இவர் இவ்வளவு அவமானத்தை தாங்கிய பிறகும் இவர் ஸ்டெடியாக நிற்கிறாரா? அதாவது இப்போ நீ எல்லாம் இந்த இடத்துக்கு வந்துட்டியா, இதெல்லாம் உனக்கு தேவையா, நீ எல்லாம் வந்து ஒரு ஹீரோன்னு வந்து நிற்கிறியே, அதுக்குண்டான ஒரு அந்தஸ்து இருக்கா, நீ எல்லாம் ஒரு ஃபைட்டர்னு வந்து நிற்கிறியே, அதுக்குண்டான ஒரு அமைப்பு உனக்கு இருக்கா, நீ எல்லாம் ஒரு இன்ஜினியரு ஒரு ஸ்காலர்னு வந்து சொல்றியே, உனக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை, அதற்குண்டான எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு ஆரம்பத்தில் நம்மை மட்டம் தட்டுவது போல் அவமானப்படுவது போல் நிறைய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நமக்கு ஏற்படும். அதான் எங்களையெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாளாக ஆகத்தான் இவர்கள் தங்களுடைய விஷயங்களை, வித்தைகளை, தங்களுடைய ஞானத்தை, அனுபவத்தை, பராக்கிரமத்தை பொதுவாக இந்த எண்ணில் பிறந்தவர்கள்லாம் வந்து சொல்லிக்கொள்ள மாட்டார். இவர்களுடைய வேலைகள், இவர்களுடைய விஷயங்களையும் இவர்களது வித்தைகளையும் தானாகவே வெளிப்படுத்தும் பொழுது முதலில் உங்களை யார் அவமானப்படுத்தினார்களோ அவர்களே நீங்க இல்லைன்னா இந்த வேலையோ இந்த விஷயமோ நடக்காது, you are over qualified for this என்பதை அவர்களே அவர்களது வாயால் சொல்லும் பொழுது அந்த காசு பணத்தை எல்லாம் விட ஒரு பெரிய ஒரு வெகுமதி, ஒரு சம்பளம், ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது மீடியாவாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் கிடைக்கும். அயராமல் வேலை செய்யக்கூடிய நபர்கள், அதாவது கிளீனிங் ஸ்டாஃப் வரல, செக்யூரிட்டி வரல, டிரைவர் வரல, குக்கு வரல, எதுவாக இருந்தாலும் நானே களத்தில் இறங்கி அந்த வேலையை செய்வேன். எவர்க்காகவும் எதற்காகவும் எப்பொழுதும் எங்கேயும் காத்து கொண்டிருக்க மாட்டேன். நியாயக்காரகன் சாட்டன். அப்போ என் குழந்தை தப்பு பண்ணினா, என் பாஸ் தப்பு பண்ணினா, என்னுடைய பிரதர் சிஸ்டர் தப்பு பண்ணினா, நீங்கள் பண்ணினதுதான் தப்பு என்று பகிரங்கமாக சொல்வது. இதனால் எனக்கு அவமானமா, இதனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையா, அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு வேணாம், நான் எதுக்கு சுகர் கோட்டிங்கில் போய் பேசி, நான் எதுக்கு ஒரு ஆளை மயக்கி, நான் எதுக்கு அந்த வாய்ப்பை அவரிடமிருந்து தட்டி பறிக்க வேண்டும்? எனக்கு இருக்கக்கூடிய தகுதிகளுக்கென்று எனக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே போய் நான் வந்து எனது வாய்ப்பை நானாகவே உருவாக்கி கொள்வேன். We never wait for opportunities, but we create them. நாம் பெரிதாக அதிர்ஷ்டத்தையோ லக்கையோ வாய்ப்புகளையோ பிரார்த்தனைகளையோ நம்பிக்கைகளையோ எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் எல்லாரை போல் நானும் ஆன்மீகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. இதையெல்லாம் மீறி எனக்கு என்மேல் முழுவதுமாக நம்பிக்கை இருக்கிறது. என்னால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நான் ஜெயிப்பது மட்டுமல்லாமல் பலரை வைத்து என்னால் தீனி போட முடியும், பலருக்கு சம்பளம் கொடுக்க முடியும். அவர்கள் தவறு செய்யும் பொழுது சில நேரங்களில் நான் அவர்களை தண்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, பணி நிமித்தமாக நான் ஒரு ஜெயிலராக இருக்கும் பொழுது, நீதிபதியாக இருக்கும் பொழுது, நான் ஒரு காவல்துறை இல்லை உயர் அதிகாரியாக இருக்கும் பொழுது ஒரு சூழ்நிலையின் கட்டாயம் என்னை அவ்வாறு தூண்டுகிறது. இருந்தாலும் நான் அவர்களை தண்டிப்பது அப்படிங்கிறது, அவர்களை தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் என்னிடம் கிடையாது. அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் இரக்க சுபாவமும் தான் எனக்கு இருக்கிறது. நான் போட்டிருக்கக்கூடிய யூனிஃபார்ம் என்னை அவ்வாறு செய்ய வைக்கிறது. முடிந்தவரை சின்ன சின்ன தவறுகள் எனக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் செய்யும் பொழுது முதலில் நாங்கள் அவர்களுக்கு அட்வைஸ் தான் செய்வோமே தவிர வேறு வழி இல்லாத பொழுதுதான் நாங்கள் அவர்களை கையும் களவுமாக பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது எங்களுக்கு ஏற்படுகிறது. இவ்வளவு சாநித்தியம் இந்த நம்பர் 8இல் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் கொஞ்சம் இவர்கள் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கும் பொழுது, அது ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் சரி, என்னன்னா இவர்களுடைய அந்த ஒரு கேரக்டரை, இவர்களுடைய அந்த ஒரு சாலியன்ட் ஃபீச்சர்ஸை இவர்களுடைய லைஃப் பார்ட்னர், இவர்களுடைய ஈவன் பேரண்ட்ஸே புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் நேரம் ஆகிறது. அதன் பிறகுதான் these people are achievers அப்படிங்கிறதை அனைவருமே உணர்ந்து கொள்கிறார்கள். ஸோ இவ்வளவு positivity, omnipresent, omnipotent, omni dynamic என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனைவரையும் அன்பால் அரவணைத்து செல்லக்கூடிய நபர்கள் தான் இந்த 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்கள். These people make themselves as leaders. இன்னைக்கு அரசாங்கத்தில் கூட முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள், நிறைய இந்த இல்லாத நபர்களுக்கு, ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், மாற்றுத்திறனாளிகள், இறைவனின் குழந்தைகள், இந்த துப்புரவு பணியாளர்கள், இந்த மாதிரியான நிறைய லேபர்ஸுக்கெல்லாம் இவர்கள் ஒரு ஆஃபீஸர் மாதிரி, ஒரு பாஸ் மாதிரி அவர்களை நடத்துவதில்லை. ஒரு ஃபாதர் ஃபிகராக, ஒரு மதர் ஃபிகராக அவர்கள் மேல் அன்பு வைத்து அவர்களுடைய நல்லது கெட்டது போன்ற விஷயங்களையும் இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால தான் பார்த்தோம்னா வியாபாரத்துலலாம் இவர்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 5000 ஸ்டாஃப்ஸு, 10,000 ஸ்டாஃப்ஸு, அந்த அளவுக்கு வியாபாரத்தில் ஜாம்பவான்களாக நானும் ஜெயித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் ஒரு நிகரற்ற தலைவராக, லட்சக்கணக்கான ரசிகர்களை சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காண முடியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பவர் பேக்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சாட்டான்கிற பிளானட் இப்பொழுது மீன ராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில், பிறகு ரேவதி நட்சத்திரத்தை நோக்கி பயணிக்கிறது. இப்போ இதோட இந்த சைக்கிள் முடியுது. அடுத்து இது ஃப்ரெஷ் ஸ்டார்ட். அப்போ கர்மா கிளியரிங், கர்மா கிளென்சிங். யாருக்கெல்லாம் ப்ளஸ்ஸோ அந்த ப்ளஸ்ஸுங்கிறது அவர்கள் வேண்டாம்னாலும் நீங்கள் அவர்களிடம் கொடுத்து விடுவீர்கள். சில நேரங்களில் நீங்கள் அவர்களை திருத்துவீர்கள். அதற்காக கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் அவர்கள் விரும்பாவிட்டாலும் பிறகு உங்களை அவர்கள் உணர்வார்கள். உங்களுக்குன்னு வரும்பொழுது பார்த்தோம்னா பெருசாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆட்களோ உங்களை தூக்கி விடுவதற்கு ஆட்களோ கிடையாது. இது வழக்கம் போல் டே ஒன்ல இருந்து நீங்கள் தான் மற்றவர்களை தூக்கி விடக்கூடிய நபர்களாக, ஏற்றி விடக்கூடிய நபர்களாக. நீ ஃப்யூச்சர்லேயும் அப்படி தான். அதற்காக நீங்கள் பெரிதாக யோசிக்கிறதோ இல்லை டயர்ட் ஆகிறதோ போர் அடிக்கிறதோ கிடையாது. ஆனால் என்னென்ன கடுமையான உழைப்பை நீங்கள் ஆரம்பத்தில் வெளிப்படுத்துவீர்கள், பிறகு அது ஸ்மார்ட் ஒர்க்காக மாறும். ஏன்னா இந்த சாட்டான் வந்து மெர்க்குரியோடைய ஸ்டாரில் போகும் பொழுது நிறைய இந்த வெளிநாட்டு பயணம், digital novel technology, artificial intelligence போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்றாக குறிகாட்டும். குறிப்பாக அந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நிறைய சொல்யூஷன்ஸ் மனித குலத்துக்காக, மனித மேம்பாட்டுக்காக மேலும் மேலும் நீங்கள் முயற்சிப்பீர்கள். இப்போ உங்களுக்கு ஜூபிட்டருடைய ஆஸ்பெக்ஷன் வந்து ஜூன் மாதத்திலிருந்து கிடைக்க போகிறது. இது காலகட்டங்களில் உங்களுக்குன்னு சுபகாரியங்கள்னு நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, உங்களுக்கு பாக்கியம்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, வயதை அனுசரித்து அது திருமணமாக இருக்கலாம், புத்திரபாக்கியமாக இருக்கலாம், இல்லைன்னா லைஃப்பில் செட்டில் ஆக வேண்டிய விஷயமாக இருக்கலாம். சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் ஜூன் மாதத்திலிருந்து கண்டிப்பாக நடந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா அந்த குருவுடைய அந்த பொன்னிற கதிர்கள் உங்கள் மேல் வந்து படுகிறது. அப்போது ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க், அங்கீகாரம், தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு உங்களுடைய கனவுகள், உங்களுடைய லட்சியங்கள் கைகூடுவது ஒரு சராசரி வெற்றி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பலரை வழி நடத்தக்கூடிய அமைப்பு அனைத்துமே உங்களுக்கு இந்த வருஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய தான தர்மங்களில் நீங்கள் வந்து ஈடுபடுவீர்கள். உங்களால் முடியாத உதவிகளை கூட நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு செய்வீர்கள். நிறைய இந்த கருணை, மற்றவர்களை வழி நடத்துவது, இந்த கைவிடப்பட்ட குழந்தைகளை எடுத்து அவர்களுக்கு ஒரு நல்லது செய்வது, இந்த மாதிரியெல்லாம் நான் நல்லது செய்கிறேன் அப்படின்னு மற்றவர்கள்ட்ட போய் சொல்லாமல் சைலண்டாகவே அதனை செய்து அதன் மூலம் ஒரு திருப்தி அடைவது, இதெல்லாம் வழக்கம் போல் இந்த வருடம் கொஞ்சம் வழக்கத்தை விட கூடுதலாகவே இருக்கும். மனித குலத்துக்காக, மனித மேம்பாட்டுக்காக கைவிடப்பட்ட முதியவர்களாக இருந்தாலும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி துப்புரவு தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியது, நிறைய தானங்கள், தர்மங்கள், அது ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு தானமாக இருந்தாலும், நோட்டு புக்கு தானமாக இருந்தாலும் செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். இப்போ உங்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கமே பிரமாதமாகத்தான் இருக்கிறது. இந்த உச்ச சுக்கிரன் உங்களுடன் சேரப்போகிறது, புதன் என்ற கிரகம் உங்களுடன் சேரப்போகிறது. நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஃபேமிலி லைஃப்பில் இருந்த அந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எப்படி விலகும் அப்படின்னா, உங்களை மற்றவர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரஸ்கோப்பில் இப்போ நம்ம சொன்ன இந்த சாட்டான்கிற பிளானட் ஸ்ட்ராங்காக இருந்தால் அதற்குண்டான ப்ளூ சஃபேர் அணிந்து கொள்வது, எமரால்டு அதாவது மரகத பச்சை மெர்க்குரி ஸ்ட்ராங்காக, மெர்க்குரியும் வீனஸும் ஸ்ட்ராங்காக இருந்தால் கிரீன் எமரால்டு ப்ளஸ் டைமண்ட் இந்த ரெண்டு ஸ்டோன்ஸை நீங்கள் வந்து உபயோகிக்கலாம். இதையும் தவிர உங்களுக்கு ஒருவேளை உங்கள் நேட்டல் ஹாரஸ்கோப்பில் ஜூபிட்டர் ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் குரு அப்படிங்கிற அந்த எல்லோ சஃபயரை அணிந்து கொள்ளலாம். வழிபாடுன்னு வந்தால் ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு ஒரு நல்ல மேன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்பர் 5 அண்ட் நம்பர் 6 இந்த ரெண்டு எண்களுமே உங்களுக்கு இந்த வருடத்தில் ரொம்பவும் லக்கியாக இருக்கும். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்பர் 1 குறிகாட்டக்கூடிய எண் 1 2 3 4 இந்த மாதிரி எண்ணை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம்.
நம்பர் 6 ஸ்ட்ராங்காக இருந்தால் 555 இந்த எண்ணை 0555, இந்த கூகுள் பே பாஸ்வேர்டு இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் வந்து உபயோகிக்கலாம். இல்லைன்னா வந்து ஏடிஎம் பின்னாக வைத்து கொள்ளலாம். கார் நம்பர், பைக் நம்பருக்கெல்லாம் நம்பர் 5 மெர்க்குரி ஸ்ட்ராங்காக இருந்தால் 27 72 72 27 0005 1459 இந்த மாதிரி எண்களை எல்லாம் நீங்கள் வந்து உபயோகிக்கலாம். இப்போ இந்த 1459ங்கிறது நம்பர் 1 ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த 2026 அப்படிங்கிறது சாட்டானுக்கு ஒரு தீர்வு, ஒரு பூரணம், ஒரு வெற்றி அப்படிங்கிறதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த வாய்ப்பை முழுவதுமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.